நடிகர் ராஜேஷ் மே இருபத்தி ஒன்பது, நடிகர் சரத்பாபு மே இருபத்தி ரெண்டு, நடிகை தேவிகா மே இரண்டு, நடிகை ஷோபா மே ஒன்று, ஜவஹர்லால் நேரு மே இருபத்தி ஏழு, ராஜீவ் காந்தி மே இருபத்தி ஒன்று, டி எம் சவுந்தரராஜன் மே இருபத்தைந்து, நடிகர் நீலகண்டன் மே பத்து, நடிகர் பாண்டு மே ஆறு, நடிகர் நெல்லை சிவா மே பதினொன்று, நடிகர் மாறன் மே பன்னிரெண்டு, நடிகர் நிதிஷ் வீரா மே பதினெட்டு, நடிகர் மனோபாலா மே மூன்று, நடிகர் பவுன்ராஜ் மே பதினைந்து, டிராஃபிக் ராமசாமி மே நான்கு, திப்பு சுல்தான் மே நான்கு, ஜானகி ராமச்சந்திரன் மே பத்தொம்போது, நடிகர் கே பாலாஜி மே ரெண்டு, நடிகர் சுனில் தட் மே இருபத்தி ஐந்து. இவர் நடிகர் சஞ்சய் தட் அவர்களின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது.